பாளையங்கோட்டை கிருஷ்ணாபுரம் ஒரு வீட்டு மனை, செல்வலட்சுமி நகர் இந்த இடத்துக்கு பேர். இது வரைக்கும் இந்த வீட்டு மனையில் போர்வெல் எதுவும் போடலை. இது முதல் ஸ்கேனு, வடகிழக்கில் இருந்து தென்கிழக்கு நோக்கி. ஏன்னா இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு மேற்கே கிழக்க. கிருஷ்ணாபுரம் கோயிலுக்கு நேர மேற்கே உள்ள இடம். கலைக்கோவில் நகருக்கு வடக்கு மேற்கு உள்ள இடம். இது முதல் ஸ்கேனு, பன்னெண்டு மீட்டர் லென்த்து, நூற்றி முப்பது மீட்டர் ஆழம். ஏன்னா இங்கே கீழே ஆழத்தில் போய் எதுவுமே இருக்காது. மிக கடினமான பாறை இது. இந்த பகுதியிலலாம் இருபது அடி மட்டும்தான் கேசிங் பைப் இறக்கணும். மேலே முப்பது அறுபது அடிக்குள்ளே வர்ற கசிவு நீரை கண்டிப்பாக அடைக்கக்கூடாது. ஏன்னா பக்கத்தில் குளம் இருக்குது, ரெயின்ஃபெட் டேங்க். அதனுடைய எஃபெக்ட்னால கொஞ்சம் மேல் கசிவு இருக்கும். இது ரெண்டாவது ஸ்கேனு, வடமேற்கு திசையிலேருந்து தென் மேற்கு திசையை நோக்கி. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது எண்பது மீட்டர் ஆழத்தில் ஒரு சின்ன பிரேக்கு காட்டுது, கருங்கல் பாறை முறிஞ்சி. அது நாற்பது அடி ஆழத்துலேருந்து அதிகப்படி இரநூத்தி அறுபது அடிக்குள்ளே ஒரு சி பாறை பிளவில் ஒரு ஈரப்பதம் அல்லது ஈரம் எதிர்பார்க்கலாம். இந்த ரெண்டாவது ஸ்கேனும் நூற்றி முப்பது மீட்டர் ஆழம்தான், பன்னெண்டு மீட்டர் லென்த்துக்கு. அதான் அந்த வடகிழக்கு மூலையில் வந்த அடையாளம். மூணேகால் மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் அதில் அடையாளம் வருது. இந்த ரெண்டாவது ஸ்கேன் முடிவுலையும் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். வடமேற்கில் ஒன்று, தென்கிழக்கில் ஒன்று. வடகிழக்கும் அந்த வடமேற்கு இதுவும் ஒரே சரத்தில் வருது. அதனால் வடமேற்கில் அந்த பாயிண்ட்டு, வடமேற்கில் உள்ள பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக கொடுத்துருக்கேன். அது டிரான்ஸ்போர்ட்டை கருவி இருக்குது வடமேற்கு திசை. வடகிழக்கில் அடையாளம் வச்சதும் வடமேற்கில் அடையாளம் வச்சதும் கரெக்டாக கிழக்கு மேற்காக இருக்குது. அது ஒரு சரம். முப்பது அடியில் இருந்து அறுபது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம் அல்லது ஈரம்தான். இருபது அடி மட்டும்தான் கேசிங் பைப் இறக்கணும். தென்கிழக்குலேயும் ஒரு பாயிண்ட் இருக்குது, அது ஒரு ஈரம் ஈரப்பதம் தான் வரும் அறுபது அடிக்குள்ளே. வடகிழக்கில் உள்ள பாயிண்ட்டுங்கிறது மூணாவது சாய்ஸ் தான். அது நாற்பது அடியிலேருந்து இரநூத்தி அறுபது அடிக்குள்ளே பாறை முறிவில் ஒரு ஈரப்பதம் அல்லது ஈரம் வர வாய்ப்பு உள்ள இடம். அவ்வளோதான். இந்த ஏரியா சார்னகேட்டுங்கிற மிக மிக கடினமான பாறை.
ப்ளஸ் பாயிண்ட்டுனா பக்கத்தில் வந்து இந்த இந்த குளம் இருக்குது. இந்த குளத்து பக்கம் தான் இப்போ நிற்கேன். இந்த பாறை அமைப்பை பார்க்கலாம். இதில் கரெக்டாக மேற்க கிழக்க பாறை அமைப்பு இருக்குது. இந்த பாறை அமைப்பு அவுட்கிராப் இருக்குது, இயற்கையான பாறை.
பாறைக்கு நேராக தான் இருக்குது.
அது மிக சரியாக மேற்க கிழக்க இருக்குது.
குளம் கரெக்டாக பாறை அமைப்பு மேற்கு கிழக்கு கிடக்கு. அது நீரோட்ட அமைப்பும் மேற்கிருந்து கிழக்கு நோக்கி தான்.
இந்த மேலேயே மேசிவ் ராக்காக இருக்குது.
மிக மிக கடினமான பாறை.
அப்படின்னா கீழே எந்த அளவுக்கு அது கடின பாறை கடினமான பாறையாக இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
அந்த இடத்துல முப்பது அடியிலிருந்து அறுபது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரக்கசிவு தான்.
முப்பது அடியிலேருந்து அறுபது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதத்தை எக்காரணத்தை கொண்டும் அடைச்சிடக்கூடாது.
அந்த ரெண்டு பா மொத்தம் மூணு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கேன். அதில் ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்று வடமேற்கு கார்னரில் உள்ளது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ்.
ஸ்டோரேஜுக்காக எவ்வளோ ஆழனாலும் போர்வெல் போட்டுக்கலாம். இந்த பாறை அமைப்புக்கு ரொம்ப தெற்க தள்ளி தான் குவாட்சைட்டு ரிட்ஜ் இருக்குது.
முப்பது அடியிலேருந்து அறுபது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம். அதுக்கு கீழே ஃபுல்லாக மிக மிக கடினமான பாறை.
அந்த ஏரியா ஃபுல்லாகவே நானூறு அடி ஆழம் வரைக்கும் பாறை முறிவில் தண்ணி வரக்கூடிய பகுதி.
முதல் ஸ்கேனில் அந்த வடகிழக்கு மூலையில் அடையாளம் வச்சதில் மேலே ஃபுல்லாக ஈரப்பதம் எதுவும் வராது.
அதனால தான் கலைக்கோயில் நகர் குவாட்சைட்டு ரிட்ஜு பகுதியில் இருக்கிறதுனால அந்த பெரும்பாலான அந்த பகுதியில் ஃபுல்லாகவே தண்ணி வந்துடும்.
இரநூத்தி அறுபது அடிக்கில் கருங்கல் பாறை மட்டும் ஒரு சின்ன ஒரு ஈரப்பதம் இருக்குது.
இது சார்னகிட்டுங்கிற மிக கடினமான பாறை பகுதி.
இந்த ஏரியா, அதாவது கிருஷ்ணாபுரம் ஊருக்கு கோயிலுக்கு நேர மேற்கொள்ள அந்த இடம் ஃபுல்லாகவே மிக மிக கடினமான கருங்கல் பாறை அமைப்பாகும். அந்த ஆய்வு பணி செஞ்ச இடத்துல ஒரு ஈரம் மேலே ஈர கசிவு ஈரப்பதம் வந்துட்டுனாலே அது ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி கொடுத்துரும். ஏன்னா இது குளம், மழைக்காலத்தில் உள்ள அந்த இடத்துல தண்ணி தேங்கி நிற்கும்.
இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. வடகிழக்கு மூலையில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். எண்பது மீட்டர் ஆழத்துக்கு ஒரு சின்ன பிரேக். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அறுபது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம் மட்டும்தான். அதுக்கு கீழே ஃபுல்லாக முடிவற்ற கருங்கல் கடினப்பாறை. மேலே வரக்கூடிய ஈரப்பதத்தை அடைச்சிடக்கூடாது. இருபது அடி மட்டும் கேசிங் பைப்பு போதும்.